இயேசுவில் அன்பிற்கினியவர்களே, மகிழ்ச்சியூட்டும் நாள் கிறிஸ்து பிறப்பு பெருவிழா இன்று. உங்கள் அனைவருக்கும் பாலனேசு பிறந்த கொண்டாட்டத்தின் ஆரவாரத்தை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். Happy Christmas. கிறிஸ்து பிறப்பு நல் வாழ்த்துக்களை மகிழ்வோடு தெரிவித்துக் கொள்ளுகிறேன். அன்பில் இனியவர்களே, நான் உன்னில் பிறக்க இடமுண்டா என்று காரிருள் வாழ்ந்த நமக்கு பேரொளியை கொடுக்க பாலனேசு பிறந்த மகிழ்ச்சிக்குரிய நன்னாளில் வார்த்தை இன்று அழைப்பு விடுக்கிறது, நான் உன்னில் பிறக்க இடம் உண்டா என்று. இடமிருந்தால் அந்த இடத்தை தூயகமாக்கி அந்த பாலனை உள்ளத்தில் பிறக்க வைத்து மகிழ்வோடு சொல்லுங்கள் எல்லோரிடத்திலும் ஹாப்பி கிறிஸ்மஸ் என்று. எனவே இந்த கிறிஸ்து பிறப்பு நல் வார்த்தைகளை தெரிவித்து வார்த்தையோடு சிந்திக்க உங்களை அன்போடு அழைக்கிறேன். Praise the Lord. இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. இறைவனின் அருட்கரமும் அருளாசிரும் உங்களோடும் உங்கள் குடும்பத்தோடும் நிறைவாக தங்கிட உங்களை நான் வாழ்த்துகிறேன். அன்பில் இனியவர்களே, துள்ளிப்பாட்டு பாட தூயவள் மரியாவின் கையில் மெல்லிய பாலனேசு விளக்கென புன்னகைத்தான். நல்லோர் மேலும் தீயோர் மேலும் முழுமையாக மகிழ்ச்சியை கொணர்ந்து தீயவர்களை நல்லவர்களாகவும் நல்லவர்களை இன்னும் மகிழ்ச்சியோடு வாழ அந்த பாலனேசு இமைகளை திறந்து பிறந்திருக்கிற நன்னாள் அல்லவா இது. நம் இதயம் தேடி நம் இருக்கரம் விரித்து சின்ன இமைகள் மூடி திறந்து இனிய புன்னகை இதழ்களில் வைத்து பிஞ்சு கால்கள் துள்ளி உதைக்க மரியின் மடியில் பாலனேசுவாய் மனு உருவெடுத்தார் இறைவன். இமானுவேலனாய் நம்மோடு தங்க இது எல்லா மக்களுக்கும் பெரும் மகிழ்ச்சியூட்டும் செய்தி. இயேசு பாலனின் பிறப்பு எல்லோருக்கும் நலமும் வளமும் பெரும் மகிழ்ச்சியும் தந்திடும் என்ற உண்மையைத்தான் இந்த நன்னாள் நமக்கு தெளிவுபடுத்துகிறது. அன்பார்ந்தவர்களே, ஒவ்வொரு பிறப்பு கொண்டாட்டமும் ஒவ்வொரு பிறப்பிலும் மகிழ்ச்சி. தாய்க்கு தாய்மை அடைந்த பெருமை, உறவுக்கு உயிர் கொடுத்த மகிமை, பிறப்பு ஓர் உறவின் தேடல், புது உறவை புது பாசத்தை புது நேசத்தை தேடி வந்த பயணம், சொந்த பந்தங்களோடு குடும்பம் என்னும் தோட்டத்தின் புது வரவு, வாழையடி வாழையென பெற்றோரை முந்தைய தலைமுறையை அவர்களின் மதிப்பீடுகளை உணர வைக்கும் உடனிருப்பு. ஒவ்வொரு பிறப்பும் தன்னிலே சமூகத்திலும் மாற்றத்தை முன்வைக்கும் செயல்பாடு. உற்சாகமாக இது தேவன் தரும் தூது, அன்பின் வெளிப்பாடு. பிள்ளைகள் ஆண்டவர் அருளும் செல்வம், மக்கட்பேறு அவர் அளிக்கும் பரிசு என்பதை திருப்பாடல் நமக்கு தெளிவாகவே நூத்தி இருபத்தி ஏழு சொல்லுகிறது. ஆக ஒவ்வொரு குழந்தையும் மண்ணில் பிறக்கையில் நான் இந்த உலகை அன்பு செய்கிறேன் என்று கடவுளின் செய்தியை கொண்டு வருகிறது என்பதை அழகாக ஒரு பிறப்பு நிகழ்வு நமக்கு நினைவுபடுத்துகிறது. கிறிஸ்துவின் பிறப்பு ஒரு கொண்டாட்டம், ஒரு உறவின் தேடல், உற்சாகத்தின் உடனிருப்பு, மாற்றத்தை முன்வைக்கும் அன்பின் வெளிப்பாடு. அன்பினால் உலகை ஒப்புரவாக்கி அமைதியின் வழியில் மீட்பை தர வந்தார். அவரது பிறப்பின் பயணம் அன்பு, ஒப்புரவு, அமைதி, மீட்பு என்னும் ஆழமான நோக்கம் கொண்டது. எனவே இறைவன் மனிதனோடு அன்பை பகிரவும், மண்ணுலகிற்கு அமைதியை கொணரவும், இறை மனித உறவின் நம்பிக்கையை தளிர்க்கவும், நிலைவாழ்வின் உண்மைகள் மனிதம் ஒளிர மனு உருவு கொடுத்து மானுடத்திலே மீட்பை காண மன்னனேசு இன்று பிறந்திருக்கிறார் அல்லவா? எல்லோரும் மகிழ கிறிஸ்து பிறப்பு எல்லோரும் பெருமகிழ்ச்சி கொள்ளும் நற்செய்தி. சாதி, சமயம், இனம், மொழி எல்லைகளை உடைத்து உலகில் நல்மனம் கொண்டோர் அனைவருக்கும் அமைதி தரும் பிறப்பு. மண்ணுலகில் இன்று தேவன் இறங்கி வருகிறார். நல்ல மனிதரின் நடுவில் குழந்தை வடிவம் பெறுகிறார். இந்த பிறப்பின் நற்செய்தி உலகெங்கும் சென்று படை படைப்பனைத்திற்கும் பறைசாற்ற வேண்டும். பிறப்பிலே இமானுவேலனாய் நம்மோடு தங்க வந்த கடவுள் என்னாலும் நம்மோடு இருக்கிறார் என்பதை உணர்த்துகிற ஒரு பெருவிழா தான் இன்று. அன்பார்ந்தவர்களே, பரந்து விரிந்த உலகத்திலே பலவிதமான சூழ்நிலைகள், எனக்கு யாரும் இல்லையே, என்னோடு உறவு கொள்ள யாரும் இல்லையே, என் மனதிலே இருக்கிற காயங்களை துடைக்க யாரும் இல்லையே என்று கூக்குரலிடும் ஒவ்வொருவருக்கும் பாலனேசு சொல்லும் அன்பான செய்தி, நான் உங்களுக்காக பிறந்திருக்கிறேன், உங்களை மீட்டெடுத்திருக்கிறேன், உங்களுக்கு அமைதியை கொணர வந்திருக்கிறேன், உங்களோடு என்னால் மகிழ்ச்சியோடு நிலைத்திருக்க போகிறேன் என்ற ஒரு உறுதிப்பாட்டை தருகிற நன்னாள் தான் இன்று. அன்பின் வெளிப்பாடு. அன்பே கடவுள், கடவுள் அன்பாயிருக்கிறார், அன்பின் உருவாயிருக்கிறார், அன்பின் நிறைவாயிருக்கிறார். தாம் படைத்த இந்த மனுக்குலத்தின் மீது தனிப்பெரும் அன்பு கொண்டிருந்தார் இறைவன். அவ்வன்பை பல்வேறு சூழ்நிலைகள் வெளிப்படுத்தி அதை உறுதிப்படுத்த இருக்கிறார் என்பதுதான் உண்மை. தாம் அன்பு செய்த மக்களை காக்கும் பொருட்டு, வழிநடத்தும் பொருட்டும் உருவமற்ற இறைவன் ஒளியாக, நெருப்பு தூணாக, மேகமூட்டமாக, காற்றாக, பேர் இரைச்சலாக, இறைவனாக தம்மை வெளிப்படுத்திய தம் அன்பையும் உடனிருப்பையும் எண்ணி பார்த்து இன்று நீங்கள் மகிழ்ச்சி கொள்ள வேண்டும். இந்த பாலனேசு பிறந்த உண்மையான நோக்கம் உனது இதயத்தில் இடமிருக்கிறாய் இருக்குதா என்று எழுப்பிய காரணம் என்னவென்றால், இன்று நம் உறவுகளுக்கு இடமில்லை, அன்புக்கு இடமில்லை, அமைதிக்கு இடமில்லை. பிரிவினைகள் எங்கும் பிரிந்து, போர்கள் எங்கும் தொடர்ந்து, உயிர்கள் எங்கும் பறிக்கப்பட்டிருக்கிற நேரத்திலும் அமைதியை ஏற்படுத்த, மனுக்குலத்தை மீட்டெடுக்க இன்று பாலன் பிறந்திருக்கிறார். அதை அறிந்து கொள்ளுங்கள். இவர் இறந்தோரின் கடவுள் அல்ல, வாழ்வோரின் கடவுள். எல்லோருக்காகவும் பிறந்து இன்று நம்மை மீட்டெடுத்திருக்கிறார். அன்பார்ந்தவர்களை, இன்று எத்தனையோ பிரிவினைகள் இங்கு மண்ணுலகில் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன. பல வகையில் முற்காலத்தில் இறைவாக்கினர் வழியாக தம் மூதாதையரிடம் பேசிய கடவுள் இவ்விறுதி நாளில் தம் மகன் வழியாக நம்மோடு பேசியுள்ளார் என்பதை எபிரேயர் புத்தகம் ஒன்றிலே நாம் வாசிக்கிறோம். பவுலடியார் அழகாக சொல்லுகிறார், ஆகவே காலம் கனிந்த போது இறைவன் அவ்வன்பை மனுக்குலத்திற்கு தன் மகன் கிறிஸ்து வழியாக மனு உருவாய் வெளிப்படுத்தினார். ஒப்புரவற்ற கடவுளின் முழு வெளிப்பாடு கிறிஸ்து ஆண்டவரின் நிறைவு பெறுகிறது என்பதை நமக்கு தெளிவாக வெளிப்பாடாக கொடுக்கப்பட்டிருக்கிறது. கிறிஸ்துவின் பிறப்பு ஏழ்மையின் அடையாளம். பிறப்பிடம் மாட்டுக்குடில். பிறப்பின் செய்தி முதலில் இடையருக்கு, மனித குலத்திற்கு புனிதம் சேர்க்க ஏழையான் பங்காளியாக பிறந்திருக்கிறார். பூமிக்கு ரட்சிப்பை கொண்டு வந்திருக்கிறார். ஒரு புறம் விடுதியில் அவர்களுக்கு இடம் கிடைக்கவில்லை, ஒதுக்கினார்கள். ஆனால் ஏழ்மையின் சின்னம் மாட்டுத் தொழுவத்தில் பிறந்து நம் அனைவரையும் மீட்டெடுத்திருக்கிறார் அன்பின் இறைவன். ஆனால் இன்று அன் அன்னை இல்லம் என்று பல எண்ணங்கள் உருவாகிறது. காரணம், உறவுகள் சிதைந்து கொண்டிருக்கிறது. உங்கள் இதயத்தில் அனைவருக்கான இடம் இருந்தால் உண்மையான கிறிஸ்துமஸ் அன்னைக்கு தான் நீங்க கொண்டாடுறீங்க. பர்டிகுலரான பர்சனுக்கு தான் அப்படின்னு ஒதுக்கி வாழ்ந்தனா அது உண்மையான கிறிஸ்து பிறப்பு கிடையாது. குடில்களை நாடுவோம், அங்கு கிறிஸ்துவை காண்போம். வறுமையின் பிடியில் முறையற்ற உறவால் தாயின் கருவறையை கல்லறையாகி கொண்ட சிசுக்களை உயிருள்ள குடில்கள். காலத்தின் கோலத்தால் கண் விழித்த நேரம் முதல் தாய் தந்தை அன்பை தேடி அவர் தம் வரவை தேடி காக்கும் குடிசைகள் காத்து கிடக்கும் குழந்தைகளை உயிருள்ள குடிகள். சாதி மத இன வெறியால், அரசியல் வன்முறையால், ஆட்சியாளர்களின் அடக்குமுறையால் உரிமை இழந்து, உடைமை இழந்து, உறவை இழந்து இடம்பெயரும் எத்தனையோ மனிதர்கள் உயிருள்ள குடில்கள். பெத்த மனம் பித்து பிள்ளை மனம் கத் கல்லு என்று சொல்வார்கள். கோழி மிதித்து குஞ்சு சாகுமா? இவை பழைமொழிகள். ஆனால் இன்று குஞ்சின் மிதித்து கோழி சாகுதே. அமைதி தேடி, அன்பை தேடி, ஆறுதலை தேடி, ஆதரவை தேடி முதியோர் இல்லங்களில் அடைக்கலம் தேடும் தாய்ப்பறவைகளை உயிருள்ள குடில்கள். குடில்களை தேடுவோம், அங்கு இயேசுவை காண்போம். இதயத்தை திறப்போம், அங்கு இறைவனை தரிசிப்போம்.
அப்ப உண்மையான கிறிஸ்து என்பது, கிறிஸ்துமஸ் என்பது என்னவென்றால், உங்கள் இதயத்திற்கு முழுமையான இடத்தை தூய்மை செய்து அந்த இடத்தில் அனைவருக்கான இடமாக்க உருமாற்றுங்கள். அங்குதான் உண்மையான கிறிஸ்துமஸ். கொண்டாடுவோமா? ஜெபிப்போம். அன்பு இறைவா, இதோ இன்று நீர் பிறந்திருக்கிறீர். உமது அன்பின் பிறப்பு அனைவருக்கான இடத்தை எங்கள் இதயத்தில் உருவாக்கி வாழ எங்களோடு தங்கும் ஆண்டவரே. Praise the Lord. மீண்டும் ஒரு முறை உங்கள் அனைவருக்கும் கிறிஸ்து பிறப்பு நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். Happy Christmas.